Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு விடுமுறை அறிவித்த கம்பெனிஸ். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் புஷ்பா டூ உடைய கலெக்ஷனை பீட் பண்ணிடுச்சிங்க, புதிய ரெக்கார்டை செட் பண்ணிடுச்சிங்க. அது மட்டும் இல்லை, கூலி ஸ்டோம்ல காணாத போன வார் டூ கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு சன்மானம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு கம்பெனிஸ்லாம் இப்போ அதிரடியாக ஹாலிடேஸ் அறிவிச்சு இப்போ லெட்டர் வெளியிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்களை போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, டிக்கெட்டும் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதாங்க தலைவருடைய திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அற்புதமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உனோ அக்வா கேர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை நாங்கள் கொண்டாடுறோம், தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடுறோம். இதுக்காக நாங்கள் முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு ஸ்வீட் வழங்குறதும் அவங்களுக்கு உணவு வழங்குறதும் நிறைய அந்த கொண்டாட்டங்களில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ஹாலிடேவும் டிக்கெட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. பார்க்யூவிக் அவங்க பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, ஹாலிடே கொடுத்தும் டிக்கெட்டும் கொடுத்தும் அவங்க ஒர்க்கர்ஸுக்கு கொண்டாட்டத்தை கொண்டாட சொல்லியிருக்காங்க. தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையும் கூலி பட ரிலீஸையும் கொண்டாட அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த லெட்டர் நினைச்சிருக்க நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகி பல சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு வருது உங்களுக்கு தெரியும். அது ஓவர்சீஸ்லேருந்து இப்போது கேரளாவிலேருந்து அடுத்து சென்னையிலேருந்து இப்போது கர்நாடகா வரைக்கும். கர்நாடகாவில் கேஜிஎஃப் ரெக்கார்டை தவிடுபடி ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். Fastest ten K ticket sold out அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புஷ்பா டூ ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்கிறத நினைச்சிருக்கோம் பாருங்க. கூலி பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் வசூல் பண்ணியிருக்காங்க துபாயில் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. யூஏஇல பாருங்க, மொத்தம் பதினாறு ஷோ தான். நாலே ஹவரில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாஸ் அதிர்வலை ரெக்கார்டு பீட் பண்ணியிருக்கு. இது யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புஷ்பா டூ. புஷ்பா டூ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி நாற்பத்தஞ்சு கே தான் கிராஸ் பண்ணியிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை ஷோ, நூற்றி இருபத்தி ஒன்பது ஷோ நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில். All shows housefull. இதை பாருங்க, பதினாறு ஷோ நாலே மணி நேரத்தில் எல்லா மேட்ரையும் முடிச்சிட்டாரு. அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது ஷோ நாற்பத்தி எட்டு மணி நேரம் எடுத்திருக்கு. பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ரா. அதேமாதிரி ஷோ கவுண்ட்ல பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேலே ஷோ எக்ஸ்ட்ரா. இதுதாங்க தலைவர். தலைவர் பார்த்தீங்கன்னா எங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிரடி காட்டிட்டு இருக்காரு. இப்போ யூஏஇல புஷ்பா டூ ரெக்கார்டை முறியடிச்சு நான் தாண்டா கிங் அப்படின்னு இன்னொரு முறை நிரூபிச்சிருக்காரு. இது போல பல எங்கங்க வார் டூ எங்கன்னு கேக்குறீங்களா? இது நான் சொல்லியிருந்தேன், கூலி படம் இல்லை, அது ஸ்டோம், அது ஒரு புயல், வசூல் புயல்ல சிக்கி காணாத போயிடும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணாத போயிடுச்சு. இப்போ எல்லாருமே அனலிஸ்ட் அவங்கெல்லாம் வந்து சொல்றது என்னன்னா, கூலி படம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது கோடி வசூல் பண்ணிடுச்சுப்பா இது வரைக்கும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும் ஓவர்சீஸ்ல எவ்வளோ வசூல் பண்ணிச்சு, இப்போ இங்கே எப்படி அதிர்வலி ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா வார் டூ அஞ்சு கோடி வசூல் பண்ணிச்சா என்னன்னே தெரியல, அதே எட்டுமா எட்டாதா அப்படின்னு இருக்கு. அப்படி ஒரு நிலைமையில வார் டூ இருக்கு. வார் டூ கூலி கூட கிளாஷ் கிடையாதுங்க, அது எங்க போச்சுன்னே தெரியல, காணாது போயிடுச்சு. அதுதான் சொல்லணும். கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ அதிர்ச்சியா பார்த்தீங்கன்னாக்கா யூகேல இருந்து, யூஎஸ்ல இருந்து, இப்போ கேரளாவில இருந்து, தமிழ்நாட்டுல இருந்து, இப்போ கர்நாடகா, அடுத்தது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, அப்புறம் ஹிந்தி, இது போல எல்லா இடத்துலயும் டிக்கெட். ஆனா இதுல என்ன கூலிக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்னா லிமிட்டெட் லிமிட்டெட் ஷோஸ் தான் ஓப்பன் பண்றாங்க, ஃபுல்லா ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஃபுல்லா ஓப்பன் பண்ணா தானே ஒரே அடியா எல்லா இடத்தையும் கவர் பண்ணிட முடியும், நிறைய டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகும். லிமிட்டெடுன்றதுனால அது அப்படியே சரி எப்படியோ ரெக்கார்டு முறியடிச்சிட்டு தான் இருக்கு. நம்ம கலாநிதி மாறன் சொன்னது போல தலைவர் இப்போ ரெக்கார்ட் மேக்கர்ல ரெக்கார்ட் பிரேக்கர், எல்லாருடைய ரெக்கார்டையும் பிரேக் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம டூ பாயிண்ட் உடைய எல்லா ரெக்கார்டையும் கண்டிப்பா முறியடிச்சிருவாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் புதிய ரெக்கார்டா முதல் ஆயிரம் கோடி அப்படின்ற தமிழ் படத்துக்கு உரிய அந்த அந்தஸ்தை கூலி பெற்றுடும் அப்படின்னு இப்ப எல்லா அனலிஸ்டும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க டிக்கெட் வாங்கிட்டீங்களா? எந்த தியேட்டர்ல பார்க்க போறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.